காய்ஸ், ஓப்பனாக சொல்கிறேன், இன்டர்லிங்க் ஃப்ரீ மைனிங்க்கு எனக்கு காம்படிஷனே இல்லை. ஏன் தெரியுமா? இவங்க ஸ்பான்சர்ஸை பாருங்க. Google for Startups and NYSE, New York Stock Exchange வந்து இவங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் எப்படி பிஎஸ்சி என்எஸ்சியோ, அதே மாதிரி அமெரிக்காவில் உள்ள NYSE, New York Stock Exchange வந்து இவங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அண்ட் AWS AI company இவங்களுக்கு பேக்கப். அண்ட் யூஎஸ்ல என்ஐஎஸ்டியில் 113ஆம் ரேங்க் நம்ம இன்டர்லிங்க் கம்பெனி. இந்த நாலு லைன் போதும், எந்த மைனிங் ஆப்ஸும் கிட்ட கூட வர முடியாது. மோஸ்ட்டாக எல்லா ஃப்ரீ மைனிங் ஆப்புமே ஜஸ்ட் ஹைப் மட்டும்தான். No regulation, no company backup, no AI feature, no real recognition. ஆனால் இன்டர்லிங்க்ல அப்படியே opposite. Real company, real people, real road map. Interlink ஆப்போட யூஐ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். அண்ட் இங்கே கம்யூனிட்டி வாய்ஸ் வந்து ரெஸ்பெக்டட். இது எல்லாமே ஒரு ஃப்ரீ மைனிங் ஆப்பில். இதான் ரீசன் இன்டர்லிங்கோட யூசர் பேஸ் பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் டாப் டயர். அண்ட் நீங்கள் இங்கே ஜஸ்ட் ஃப்ரீயாக மைன் பண்ண வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு. அம்பாசிடர் ப்ரோக்ராமில் தான் ரியல் க்ரோத்தே இருக்குது. மைனிங்கும் பண்ணுங்க, அதை தாண்டி நிறைய இருக்குது. அதில் முக்கியமான ஒன்று அம்பாசிடர் ப்ரோக்ராம். அதில் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே என் நம்பர் இருக்குது, என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, ஓகேவா? இல்லை நம்ம சேனல்லேயே அம்பாசிடர் ப்ரோக்ராம் பற்றி தெளிவான வீடியோ இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.